எல்லாருக்கும் வணக்கம். வேத ஜோதிடத்தில் பன்னெண்டுல கேது இருந்தாலும் சரி, பன்னெண்டுல குரு இருந்தாலும் சரி, மறு மறுபிறப்பு வந்து இவங்களுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஸோ அது வந்து எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. ஏன்னா சொல்கிறது வேத ஜோதிடத்தில் வந்து இருக்கிறது வந்து மூல நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது வந்து பன்னெண்டுல கேது இருந்தாலும் சரி, குரு இருந்தாலும் சரி, இவங்களுக்கு மறுபிறப்பு வந்து கிடையாது, எல்லாத்தையும் இந்த ஜென்மத்திலேயே வந்து அனுபவிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தியரி இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அதுக்கு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்து பார்க்குறப்ப எனக்கு வந்து திரும்பவும் பிறக்கிறதுக்கான யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் பார்க்குறோம்னா பார்க்கலாம்னா கண்டிப்பாக பார்க்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்க்குறப்ப தர்ம கதி தர்ம கர்மாதிபதிகள், அதாவது ஒன்பது பத்தாம் அதிபதிகள் சேர்ந்து இருந்தாலும் சரி, ஒன்பது பத்தாம் அதிபதிகள் ஒரு ஒரு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஒன்பது பத்தாம் அதிபதி நல்லா வலுவாக இருந்தாலும் சரி, ஸோ இப்படிப்பட்ட ஜாதகருக்கு வந்து பார்க்குறப்ப தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த ஜென்மத்தில் வந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வந்துருவாங்க. இதில் இந்த ரெண்டு ஒன்பது பத்தாம் ஒன்பது பத்தாம் அதிபதிகள் வந்து நல்லா வலுவாக இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து அடுத்த ஒரு பிறப்பும் இருக்கிறதுக்கான அமைப்பும் இருக்குது. ஏன்னா இந்த ஜென்மத்தில் வந்து பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து அனுபவிக்கிறதுக்காக அடுத்த ஜென்மத்திலேயே வந்து திரும்ப பிறக்கிறதுக்கான அமைப்பு வந்து இந்த ஒன்பது பத்தாம் அதிபதி அதிபதிகள் வந்து வலுவாக இருக்கிறது வந்து இருக்குது. அதனால் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிற நபர்களுக்கு வந்து பார்க்குறப்ப மறு திரும்ப வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து பிறந்து இந்த ஜென்மத்தில் பண்ண நல்ல விஷயங்களை வந்து அனுபவிக்கிறதுக்கான யோகமும் வந்து சேர்ந்தே வந்துடும். நன்றி, வணக்கம்.